Good evening to all. அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இந்த சிறப்பான விழாவிற்கு என்னை அழைத்ததற்கு முதற்கண் நன்றியை இந்த பள்ளி நிர்வாகத்திற்கு தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்களை எல்லாரும் இன்னைக்கு பார்த்தது ரொம்ப சந்தோஷம். இந்த மாதிரி ஒரு ஃபங்க்ஷனில் மட்டும்தான் பேரண்ட்ஸ் எல்லாத்தையும் ஒரே இடத்துல மீட் பண்ண முடியும். நானும் டீச்சர்ஸ் எல்லாம் நான் கேட்டிருக்கேன். இப்போ ஸ்கூலில் பேசியிருக்கப்ப சொன்னேன், இந்த மாதிரி பேரண்ட்ஸோடு இருக்கிறப்போ ஒரு நாள் என்னை கூப்பிடுங்க, அவங்களுக்கு கூட கொஞ்சம் பேசணும் அப்படின்னு சொல்லி. பேசணும்னு சொன்னே கம்ப்ளைண்ட்னு நினச்சிட வேண்டாம். நல்ல விஷயங்கள், நம்ம குழந்தைகளை பற்றி சின்ன சின்ன புரிதல்கள், நம்ம பேரண்ட்ஸுக்கு குழந்தைகளுக்கும் எவ்வளோ டிஸ்டன்ஸ் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஃபர்ஸ்ட் நம்ம வீட்டில் எல்லாருமே ஸ்கூலில் காலைல எந்திரிச்சோடனே ஒரு 7 o'clock எந்திரிக்கிறோம். குழந்தைகளை எழுப்பி ஈவினிங் 5:30க்கு வீட்டுக்கு வர்றாங்க. வந்தோடனே மறுபடியும் ஹோம்ஒர்க் பண்ணுறோம், தூங்குறாங்க. எந்த குழந்தையோட பேரண்ட்ஸ் வந்து நான் என் குழந்தையோட நிறைய நேரம் ஸ்பெண்ட் பண்ணி அவங்க கிளாஸில் நடக்கிறதுலேருந்து காலையிலேருந்து நைட்டு தூங்குற வரையும் என்னென்ன பண்ணாங்க அப்படின்னு என் குழந்தைகிட்ட நான் டெய்லி கேட்பேன் அப்படின்னு சொல்கிற பேரண்ட்ஸ் யாராவது இருக்கீங்களா? Excellent, very good, thank you. இல்லாதவங்களுக்கும் என்னோட வாழ்த்துக்கள். இனிமேல் நம்ம மாறிடலாம். ஏன் அப்படின்னா குழந்தைகளுக்கும் பெற்றவங்களுக்கும் ஒரு டிஸ்டன்ஸ் எப்போதுமே இருக்கும். அது எப்படின்னா, என் குழந்தைக்கு நான் நல்லா எல்லாத்தையும் வாங்கி கொடுக்குறேன், படிக்கிறதுக்கு செலவு பண்றேன், நல்ல ட்ரெஸ் வாங்கி கொடுக்குறேன், நல்லா தூங்குறதுக்கு ஏசி வாங்கி கொடுத்துருக்கேன், பைக் வாங்கி கொடுத்துருக்கேன், சைக்கிள் வாங்கி கொடுத்துருக்கோம், எல்லாமே வாங்கி கொடுத்தோம். சந்தோஷத்தை வாங்கி கொடுத்தோமா? அந்த புரிதல் இல்லாம தான் நிறைய பேரண்ட்ஸ் நம்ம அலைஞ்சு கஷ்டப்பட்டு ஓடிக்கிட்டே இருக்கோம். குழந்தைகளோட டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாம எங்களுக்கெல்லாம் டைம் கிடையாது. எங்களுக்கெல்லாம் நான் ஒர்க் பண்ண சொல்லிடுறேன், உண்மை சொல்லிடுறேன், நான்லாம் எங்க குழந்தைங்க கூட டைம் கிடையாது. ஆனா இருக்கிற நேரத்தை நான் கண்டிப்பா செலவு பண்ணுவேன். என் குழந்தைகளோட எனக்கு டைம் கிடைக்காது, ஆனால் கிடைக்கிற நேரத்தை கண்டிப்பா நான் ஸ்பெண்ட் பண்றேன். குழந்தைங்க கூட தயவு செய்து பேரண்ட்ஸ் வந்து கேளுங்க, எந்த குழந்தைகள்லாம் என் குழந்தைகள்லாம் மொபைல் யூஸ் பண்றாங்க, என் குழந்தைக்கு ஆண்ட்ராய்டு ஃபோனு நல்லபடியா கிடைக்கும், எல்லாமே தெரியும் அப்படின்னு எல்லாத்தையும் சொல்ல முடியுமா? என் பொண்ணுக்கு போனை கையில கொடுத்தா, என் பையன் போனு கையில கொடுத்தா எங்க பூந்து எங்க வருவானே தெரியாது. எல்லா பேரண்ட்ஸும் அதை பெருமையா நினைச்சுக்கிட்டு இருக்கோம். உங்க குழந்தைகளை அறிவை அவங்களோட வளர்ச்சியை தடுக்கிறதே இந்த ஆண்ட்ராய்டு ஃபோன். நல்லதுக்கும் யூஸ் பண்ணலாம், கெட்டதுக்கும் யூஸ் பண்ணலாம். ஆனா குழந்தைகளுக்கு அது ஒரு கேம், அவ்வளவுதான். என் குழந்தை 3 வயசு பையன் சேட்டை பண்ணாம ஒரு இடத்துல அமைதியா உட்கார்ந்துருந்தா போதும். சமத்து பையன் எந்த ஒரு சேட்டையும் பண்ணாம மொபைலை கொடுத்தா போதும் சார், அவன் பார்த்துக்கிட்டு அமைதியா இருப்பான். அவனோட ஆக்டிவிட்டிஸை நீங்க தடுக்கிறீங்க.
ஸோ அந்த மாதிரி பழக்கத்தை உருவாக்காதீங்க. தயவு செய்து மொபைலை கொடுக்காதீங்க. மொபைலை கொடுத்து குழந்தைகளை நீங்களே அடிக்ட் ஆக்கிறாதீங்க. அதுல இருந்து அவங்க மீண்டு வர்றது ரொம்ப கஷ்டம். மொபைல் ஃபோன் தயவு செய்து பெற்றவங்க கொடுத்துறாதீங்க. அதே மாதிரி வீட்டில் லேப்டாப் இருக்கும், கம்ப்யூட்டர் இருக்கும், இல்லை மொபைலில் ஏதாட்டும் நம்ம கிளாஸ்லேருந்து ஹோம்ஒர்க்கே இப்போல்லாம் மொபைல் தான். இந்த நமக்கு கோவிட் வந்த பிறகு எல்லாருமே மொபைலில் தான் நம்ம யூஸ் பண்ணுறோம். அதுக்காக மொபைல் வாங்கி கொடுத்துருக்கோம் இல்லைங்களே. ஸோ அந்த ஒரு பீரியட், சடன் பீரியடில் நம்ம கொடுத்துருக்கோம். அதுக்கப்புறம் அதை விட்டுட்டு நம்ம வெளியில் வந்துடணும். என் குழந்தை இந்த மொபைல் ஃபோன் இல்லாமல் தூங்காது. ஒரு கையில் மொபைல் ஃபோனை கட்டி பிடிச்சிட்டு படுத்தாதான் தூக்கம் வரும். நிறைய குழந்தைங்க இருக்காங்க. அதுக்கு காரணம் பெற்றவங்க. இந்த மொபைல் ஃபோனில் உங்கள் குழந்தைகளுக்கு என்ன நடக்குது அப்படின்னு உங்களுக்கு தெரியுமா? ஃபோனு அல்லது லேப்டாப் ஆர் கம்ப்யூட்டர் இது உங்கள் வீட்டில் இருக்கு அப்படின்னா அந்த இருக்க வேண்டிய இடம் வந்து மெயின் ஹாலில். எத்தனை வீட்டில் பெட்ரூமில் வச்சுருக்கீங்க? என் குழந்தை ப்ரைவேசிக்காக நான் கொடுத்துட்டேன் லேப்டாப்பையும் கம்ப்யூட்டரையும் தனியாக நான் ஒரு ரூமில் கொடுத்துருக்கேன், அவள் இஷ்டத்துக்கு அவள் படிக்கிறா, அவன் படிக்கிறான் அப்படின்னு. தயவு செய்து அதை மாற்றிருங்க. நடு ஹாலில் வைங்க. குழந்தை வந்து பார்க்கறியா, நீங்கள் எங்கே இருந்தாலும் அவங்க எந்த வெப்சைட்குள்ளே போகிறாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியணும். நம்ம எங்கே இருந்தாலும் நம்ம பேரண்ட்ஸ் நம்மளைய வாட்ச் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிற ஒரு பயம் குழந்தைகளுக்கும் இருக்கும். ஸோ தப்பான வழியில போறதுக்கு வாய்ப்புகள் குறைக்கப்படும். மொபைல் ஃபோன் 24 ஹவர்ஸ் கையில் இருக்குது, எந்த வெப்சைட் வேணா போகலாம். கரெக்ட் தானே? நமக்கு தெரியுமா? நம்மளையோட கிளவராக இருப்பாங்க. கரெக்டா? எங்கே போனாலும் ஹிஸ்டரியவே டெலீட் பண்ணி வச்சிருவாங்க. அந்த ஹிஸ்டரி சாட்டையே டெலீட் பண்ணிடுவாங்க. நமக்கு தெரியாது எந்த இதில் போனாங்க வச்சாங்கன்ட்டு. ஸோ குழந்தைகளுக்கு இப்போ இந்த பேரண்ட்ஸுக்கு நான் சொல்றது ஒரே ஒன்று தான், உங்கள் குழந்தைகளை நீங்கள் சேவ் பண்ணி பார்த்துக்கங்க. இந்த காலகட்டத்தில் நம்ம இந்த ஒரு முக்கியமான காலகட்டத்தில் இருக்கோம். இந்த குழந்தைகளுக்கு வந்து ஃபோனை கொடுத்தனால அவங்களோட பேரண்ட்ஸ் எத்தனையோ பேர் வந்து ஃபீல் பண்ணியிருக்காங்க. எதுக்காக அப்படின்னா, சிம்பிள் ஆன்லைன் பர்ச்சேஸ். என் பொண்ணு ஆன்லைனில் ஒரு பொருளை பர்ச்சேஸ் பண்ணா பெருமையாக நம்ம நினைப்போம். உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாமே திருடிடும். உங்களோட பேங்க் அக்கௌண்ட் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிற வரையும் தெரிஞ்சிடும். உங்க பொண்ணு எல்லாமே கொடுத்துருவாங்க. கேட்டா அவங்களுக்கு தெரியுமா? அந்த பக்கம் ஆப்போசிட்ல இருக்கிறவன் சைபர் கிரைம்ஸ்னா தெரியாது. கரெக்ட் தானே? சைபர் கிரைம்ஸ்னா யாருக்காவது தெரியுமா? சைபர் கிரைம்ஸ் இப்போ வந்து வேர்ல்டு லெவலில் நம்பர் 1 கிரைம் அதுதான். எங்கிருந்து எவன் திருடினானே தெரியாது, நம்ம பொருள் நம்மள்ட்ட இருக்காது. Cyber crime, cyber is a space. இந்த ஸ்பேஸ்ல நடக்கிற அஃபென்ஸ் அதெல்லாம். இதுக்கெல்லாம் சில இது சொல்லுவாங்க ஜீரோ அஃபென்ஸ் அப்படின்னு. ஜீரோ அஃபென்ஸ் கிடையாது, அது சைபர் ஸ்பேஸ்.
விண்வெளி. அந்த அக்கரன்ஸ் பண்றவன் எங்கிருந்து பண்ணான்னு நமக்கு தெரியாது. நம்ம பொண்ணுங்களோட குழந்தைகளோட ஃபோட்டோஸ், டிபி எத்தனை பேர் நம்ம டிபி வச்சிருக்கோம்? சோசியல் மீடியா எல்லாருமே யூஸ் பண்றோம். இன்ஸ்டாகிராம் யூஸ் பண்றோம், டெலிகிராம், வாட்ஸ்அப், FB, இதில் எல்லாருமே ஃபீமேல் ஃபோட்டோஸை நம்ம அப்லோட் பண்ணுறோம். உங்களோட ஃபோட்டோஸில் அந்த ப்ரைவேசி செட்டிங்ஸில் நீங்கள் போகாமல் யார் வேணால் வியூ பண்ணி பார்க்கலாம், யார் வேணால் டவுன்லோட் பண்ணலாம். ஸோ உங்களோட ஃபோட்டோஸை நீங்கள் டிபியில் வைக்கிறப்போ, உங்கள் குழந்தைகளோட ஃபோட்டோ வைக்கிறப்போ அந்த ஃபோட்டோஸை எடுத்து யார் வேணால் யூஸ் பண்ணலாம், என்ன வேணால் யூஸ் பண்ணலாம், என்ன மாதிரி வேணால் ஆகலாம். ஸோ பெரியவங்களுக்கு, பெற்றவங்களுக்கும் சொல்கிறேன், குழந்தைகளுக்கும் சொல்கிறேன், டிபியில் மேக்சிமம் ஃபீமேல் ஃபோட்டோஸ் வைக்காதீங்க. குழந்தைகளுக்கும் சரி, அவங்களோட ஃபோட்டோவையும் வைக்காதீங்க. நமக்கு பிடிக்காதவன் எங்கேயாவது ஒரு மூலையில் இருப்பான். நமக்கு தெரியாமலே நம்மளோட ஃபோட்டோஸை டவுன்லோட் பண்ணி அதை மார்ஃபிங் பண்ணி வேற மாதிரி யூஸ் பண்ணுறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. நாங்கள்லாம் அதில் டெய்லி ஒரு கேசஸ் பார்த்துக்கிட்டு இருக்கோம். நம்ம அம்பாசமுத்திரத்தில் இல்லைன்னு நினைக்க வேண்டாம். எல்லா கண்ட்ரிலையும் எல்லா இடத்துலையும் அக்கரன்ஸ் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. ஸோ பெற்றவங்க நீங்கள் இந்த ஒரு மீட்டிங்கில் வந்து எனக்கு ஒரு கிஃப்டாக தான் இருக்கேன். சாருக்கு வந்து thanks சொல்லிக்கிறேன். ஒரு 10 நிமிஷத்தில் எனக்கு சொன்னாங்க, டக்குன்னு வந்துட்டேன். Thanks sir. Actually இந்த மாதிரி ஒரு மீட்டிங் வந்து நான் கண்டக்ட் பண்ணி இது ஒரு அவேர்னஸ் மீட்டிங் மாதிரி நான் கொண்டு போயிட்டா தப்பாக நினச்சிக்காத வேண்டாம். ஸோ இது வந்து பேரண்ட்ஸ்க்கு வந்து நான் ரீச் பண்ணணும். உங்கள் குழந்தைகளை பற்றி நீங்கள் புரிஞ்சுக்கணும், உங்களுக்கு புரிதல்கள் இருக்கணும். எத்தனை குழந்தைகளுக்கு பைக் ஓட்ட தெரியும்? எத்தனை பேரண்ட்ஸ் வந்து பைக்கை கொடுத்து அனுப்புறீங்க? பைக் யாருக்கு ஓட்ட தெரியுமா? Very good. Bike ஓட்டலாமா? 18 இயர்ஸ் கம்ப்ளீட் ஆகாம வாகனத்தை கொடுத்தீங்க அப்படின்னா அந்த குழந்தை ஒரு ஆக்சிடென்ட் பண்ணிருச்சு அப்படின்னா பெத்தவங்க ஃபர்ஸ்ட் அக்யூஸ்ட். A1 கேட்டகரியில் யார் வருவா? அப்பாவும் அம்மாவும் அக்யூஸ்ட் ஆயிருவாங்க. அதுக்கப்புறம் தான் நீங்க. அதனால வண்டி ஓட்டணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா 18 வயசு ஆன பிறகு லைசன்ஸ் எடுத்துட்டு வண்டியை ஓட்டுங்க. சரியா? பெத்தவங்க நீங்களும் சொல்லணும், இந்த வயசுல என் புள்ள வண்டி ஓட்டுறான் பாரு அப்படின்னு நம்ம பெருமைப்படக்கூடாது. இந்த வயசுல ஓட்டுனா இது சட்டத்துக்குப்படி தப்பு. நீ 18 வயசு ஆகு, 18 வயசு ஆன பிறகு லைசன்ஸ் எடு, லைசன்ஸ் எடுத்த பிறகு நம்ம வண்டி ஓட்டணும் அப்படின்னு நீங்க சொல்லி கொடுத்தாதான் கண்டிப்பா எங்களால மாற்றத்தை கொண்டாட முடியும். ஒரு காவல்துறையில வந்து நாங்க எல்லாத்துக்குமே ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தணும்னா எங்கிருந்து ஏற்படுத்த முடியும்? ஒரு உங்க வீட்டுல இருந்து தான் ஏற்படுத்த முடியும். பெத்தவங்க நீங்க கரெக்டா இருந்துட்டீங்க அப்படின்னா எங்களுக்கு வேலையே இருக்காது. இப்ப ஏகப்பட்ட கிரைம்ஸ் வந்து ஜுனைல், இளம் சிறார்கள் ஏன் அந்த மாதிரி குற்றங்கள் வருது?
ஏன்னா பேரண்ட்ஸு கண்டிக்க மாட்டீங்க. பையனை ஆசையாக வளர்க்குறோம், பெற்றவங்க ஆசையாக வளர்க்குறோம். டீச்சர்ஸு ஸ்கூலில் வந்து அவங்கள ஏன் எதுக்குன்னு கேட்டுறக்கூடாது. கேட்டால் அவங்க மேலே கம்ப்ளைண்ட்டு. என்னையெல்லாம் அடித்து உடச்சி விட்டனால தான் நான் இந்த இடத்துல உங்கள் முன்னாடி இன்ஸ்பெக்டராக நிற்கிறேன். அந்த டீச்சர்ஸுக்கு என்னோட thanks. என்னை அவங்க அடிக்காம விட்டுருந்தாங்க அப்படின்னா நானும் எங்கேயாவது ஒரு பக்கம் ஏதாவது ஒன்று பொறுக்கித்தனம் பண்ணிட்டு அலைஞ்சிட்டு இருப்பேன். நான் ஒரு இடத்துல இந்த இடத்துல நிற்கிறேன். மனசாட்சி தொட்டு சொல்லுங்க, நம்மெல்லாம் டீச்சர்ஸ் அடி வாங்கினது இல்லையா? பேரண்ட்ஸ் கண்டிப்பா வாங்கியிருப்போம் ஏதாட்டும் ஒரு ரீசன். நான்லாம் வீங்கி கையில பல்ச்சாயிருக்கு, அந்த அளவுக்கு அடி வாங்கியிருக்கேன். பெருமையா நினைக்கிறேன் அதை. அவங்க அன்னைக்கு அந்த கம்பால் அடிக்காதனால தான் இன்னைக்கு இளஞ்சிறார்கள் அதிகமாக ஆயிட்டு இருக்காங்க. என்னைக்கு டீச்சர்ஸ் கையில கம்புகள் பறிக்கப்பட்டதோ அன்னைக்கு வழக்குகள் அதிகமாகப்பட்டது. அந்த கிரைம் ரேட்டை பார்த்தீங்கன்னா அதுதான் உண்மை, ஃபேக்ட். நம்ம சந்தோஷமா சிரிச்சுட்டு சொல்றோம், என் பிள்ளைய வந்து முட்டி கீழே அடிங்க சார். எத்தனை பேர் சொல்லியிருப்பீங்க? தப்பு பண்ணுனா முட்டிக்கு கீழே அடிங்க சார் சொல்லணும். ஏன் சொன்னா குழந்தைகளை இந்த ஒழுக்கத்தை சொல்லிக் கொடுக்கிற இடம் வந்து வகுப்பு தான். பள்ளிகள்ல மட்டும்தான் ஒழுக்கத்தை கண்டுபிடிக்க முடியும். அந்த குழந்தைக்கு ஒழுக்கம் இருக்கா இல்லையா, அந்த ஒழுக்கத்தை எப்படி கொண்டாடணும். உங்க கூட இருக்கிற டைமை விட டீச்சர்ஸ் கூட இருக்கிற டைம் தான் அவங்களுக்கு அதிகம். கரெக்டுங்களா? உங்க கூட இருக்கிற டைமை விட குழந்தைங்க டீச்சர்ஸ் கூட இருக்கிற டைம் தான் அதிகம். ஸோ அவங்க தான் உங்க குழந்தைகளை பத்தி நல்லா புரிஞ்சுக்குவாங்க. இவனுக்கு இந்த தான் வரும். ஒரு குழந்தை மேக்ஸ்ல 100 சென்டம் எடுக்கும், இன்னொரு குழந்தை இங்கிலீஷ்ல எடுக்கும், இன்னொருத்தன் ஸ்போர்ட்ஸ்ல இருப்பான். ஒருத்தன் ஸ்போர்ட்ஸ்லயே அவனுக்கு கிரிக்கெட் விளையாட தெரியும், ஒருத்தனுக்கு வாலிபால் விளையாட தெரியும், ஒருத்தனுக்கு கிரிக்கெட் டென்னிஸ் விளையாண்டுட்டு இருப்பான். ஸோ ஒவ்வொரு குழந்தைகளுக்கும் தனித்துவம் உண்டு. எல்லா குழந்தை அந்த குழந்தை மாதிரி ஃபர்ஸ்ட் வரல, என் குழந்தை ரெண்டாவது வரல. உங்க குழந்தைக்கு தனித்துவம் உண்டு. ஒவ்வொரு குழந்தைகளுக்கும் தனித்துவம் தனியா இருக்கு. பெத்தவங்க நீங்க என்னைக்கு புரிஞ்சுக்கிட்டீங்களோ அந்த குழந்தை அந்த இதுல அந்த ஃபீல்டில் சைன் பண்ணிடுவாங்க. எல்லா குழந்தைகளும் டாக்டர் ஆனா, எல்லா குழந்தைகளும் என்ஜினியர் ஆனா என்ன ஆகும்? பேஷண்டே இருக்க மாட்டாங்க. கரெக்டு தானே? யார் யாருக்கு எந்த குழந்தைகளுக்கு என்ன தேவை அவங்களுக்கு தெரியும். என் குழந்தை இதுல அவன் தனியா தனித்துவம் வருவான். இதை வந்து கண்டுபிடிக்கிறது யாரு அப்படின்னீங்கன்னா டீச்சர்ஸ். எனக்கெல்லாம் சுட்டு போட்டாலும் படிப்பு வராது, உண்மையை சொல்லிக்கிறேன். ஏன்னா நான் ஸ்போர்ட்ஸ், எனக்கு வந்து ஸ்போர்ட்ஸ் தெரியும், இவன் ஸ்போர்ட்ஸில் தான் பெரிய ஆளாக வருவான் அப்படின்னு என்னோட பிசிக்கல் டைரக்டர் என்னை கண்டுபிடிச்சார். அவனை விட்டுருங்க, அவனை கிரவுண்டில் போய் விடுங்க. விட்டாங்க. நான் இன்னைக்கு இந்த இடத்துல நிற்கிறேன். உங்க குழந்தைக்கு என்ன வேணும், என்ன தெரியும் அப்படின்னு கிளாப்ஸ் எங்க இருந்து வருது பாருங்க.
இதுதான் அவங்க அவங்களுக்கு குழந்தைகளுக்கு வந்து ஒரு தனித்துவம் உண்டு. இதை நம்ம புரிஞ்சுக்கிட்டு பெத்தவங்க எல்லாரும் உங்க குழந்தைங்க அவங்களுக்கு என்ன மனசுல தோணுது, அவங்க என்ன பண்ணணும்னு ஆசைப்படுறாங்க, ஃபர்ஸ்ட் அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கிட்டு அந்த குழந்தைக்கு அதுல நம்ம என்கரேஜ் பண்ணுங்க. உங்க குழந்தைங்க பிரில்லியண்டா வருவாங்க, சக்சஸ்ஃபுல் மேனா இந்த வேர்ல்டில் வந்து பிரகாசமா இருப்பாங்க. ஸோ அதுக்கு பெத்தவங்க உங்க கையில தான் இருக்கு உங்க குழந்தைகளோட வளர்ச்சி. ரொம்ப நேரம் பேசுவேன், இன்னும் டைம் கிடையாது உங்களுக்கு. இன்னைக்கு சின்னதாக முடிச்சுக்கிறோம். ஏன்னா இந்த அளவுக்கு உங்க கூட ஒரு இன்ட்ராக்ஷன் கிடைச்சது நான் ஒரு பாக்கியமா நினைக்கிறேன். Thank you.